Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் என்னுடைய வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டே சில விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது உண்மையிலேயே இந்த விஷயம் வந்து எனக்கு நடந்த ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயங்க. அதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்றைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? நம்ம தி தினமுமே வீட்டில் விளக்கேற்றுறோம், வழிபாடு செய்கிறோம், மந்திரம் சொல்கிறோம், நைவேத்தியம் வைக்கிறோம், அதெல்லாம் வந்து கடவுள் ஏற்றுக்கிட்டாங்களா? நம்ம வீட்டில் வந்து தெய்வீக சக்தி இருக்கா அப்படின்றத என்றைக்காவது நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு நடந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து நான் நிறைய தடவை ஃபீல் பண்ணிக்கிறேன். ஒரு தடவை வந்து கண்ணில் தண்ணி வர அளவுக்கு எனக்கு ஒரு விஷயம் நடந்தது. ஃபஸ்ட் டைம் நான் உங்களோட அதை நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா இதை பற்றி நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன். அதாவது வந்து ஒரு கோயில் குருக்கள், அவர்கிட்ட இதை கேட்கும்போது அவர் சொன்ன விஷயங்கள் தான் இது. அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீட்டில் வந்து தெய்வீக சக்தி குடிக்கொள்கிறதும் எப்போதுமே நம்மளை சுற்றி இருக்கிறதும் மிகப்பெரிய விஷயம். இது எல்லாருக்குமே நடந்துடாதுங்க. சில குறிப்பிட்ட அறிகுறியின் மூலம் வீட்டில் தெய்வீக சக்தி இருக்குது அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருந்தது அப்படின்னா அந்த தெய்வீக சக்தியை பலப்படுவதற் பலப்படுத்துவதற்கான வழிபாடுகளையும் நாம் வந்து வீட்டில் அடிக்கடி செய்யணுங்க. நம்மளுடைய வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நிம்மதி இருக்கணும், வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா அங்கே வந்து தெய்வீக சக்தியும் நேர்மறை ஆற்றல்களும் நிறைஞ்சிருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்மளுடைய வீட்டில் குலதெய்வத்தோட அருளும் காவல் தெய்வத்தோட அருளும் இஷ்ட தெய்வங்களுடைய அருளும் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்றதுக்காக தான் தெய்வீக சக்தியை ஈர்க்கிற விதமாக நம்மளுடைய வீட்டில் பூஜை அறையை வந்து நாம் அமைச்சிருப்போம். பூஜை அறை வந்து இந்த இடத்துல தான் இருக்கணும், இந்த இடத்துல இருந்தால் தான் தெய்வீக சக்தி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்து பார்த்து தான் வச்சுருப்போம். எல்லார் வீட்லேயும் பூஜை அறை அப்படின்றது கண்டிப்பாக பார்த்து பார்த்து வச்சுருப்பீங்க. இப்போ நம்ம வாடகை வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து அதெல்லாம் பார்க்க முடியாது நமக்கு. நாமளாக ஏதாவது ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லை வீடு கட்டுறவங்களே என்ன பண்ணுவாங்க, பூஜை அறைக்குன்னு ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. நான் அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கும்போது பூஜை அறைக்குன்னு தனியாக எதுவுமே வைக்கலைங்க. நானாக பார்த்து கிச்சனில் இந்த இடம் பூஜை அறைக்கு நமக்கு ஆப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நானாக வச்சுக்கிட்டேன். ஸோ நம்ம சொந்தமாக வீடு கட்டுறோம் அப்படின்னா பூஜை அறை இந்த சைடு தான் இருக்கணும். இப்போ நானே சொந்த வீட்டுக்கு வரும்போது பூஜை அறை வந்து நேராக வந்து நிலவாசலை பார்த்தா பார்த்தா மாதிரி தான் இன்ஜினியர் வச்சுருந்தாரு. வீட்டுக்கு நிலவாசல் வைக்க வந்தவங்க ஒருத்தங்க நல்லா பழுத்த சுமங்கலி. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த பக்கம் பூஜை வை பூஜை அறை வைக்க வேணாண்டா, நீ இந்த பக்கம் தள்ளி வச்சுக்கோ, இங்கே வைக்கிறது தான் உனக்கு தெய்வீக சக்தி நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்மளுக்கு ஏதாவது ஒரு கடவுளோட அனுகிரகம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது இந்த மாதிரி பூஜை அறை இல்லைன்னா எனக்கு நேராக வந்து நிலவாசலுக்கு நேராக தான் அமைஞ்சிருக்கும். It's God great அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பூஜை அறை எனக்கு கரெக்டான இடத்துல அமைஞ்சிருக்கு.
நான் இன்ஜினியர்கிட்ட கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க நிலவாசலுக்கு நேராக வந்து பூஜை அறை இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ரோட்லேருந்து பார்த்தா நம்ம பூஜை அறை தெரியக்கூடாது அப்படின்னாங்க. எனக்கு அப்படி தான் அமைச்சிருந்தார் இன்ஜினியர். ஸோ நிலவாசல் வைக்க வரும்போது அவங்க சொன்னதுனால பூஜை அறையை நான் இந்த சைடு மாற்றி வச்சுக்கிட்டேங்க. இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, கடவுளோட அனுகிரகம் நமக்கு இருந்தது அப்படின்னா கடவுள் வந்து யாராவது மனுஷங்க ரூபத்தில் வந்து தான் நமக்கு அந்த விஷயத்தை சரிப்படுத்துவாங்க அப்படின்றது முதல் விஷயம். அடுத்து தெய்வீக அருள் நம்மளுடைய வீட்டில் குடியேற பூஜை அறை மட்டும் சரியான திசையில் இருந்தால் போதாது. இதுவும் ரொம்ப முக்கியமான விஷயங்க. தினமுமே பூஜை அறையை வந்து கரெக்டான இடத்துல வச்சாலுமே வீட்டில் வந்து தினமும் நம்ம விளக்கேற்றணும், தீப தூப ஆராதனைகள் செய்யணும், மந்திர ஜபம் செய்யணும், நெய்வேத்தியம் வைக்கணும். இதெல்லாம் வந்து ப்ராப்பராக நம்ம செய்யணும். தினமுமே செய்ய முடியல அப்படின்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமையாவது நம்ம செய்யணும். சிலைகள் வச்சுருந்தோம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தரம் சுத்தமான தண்ணி வச்சு அபிஷேகம் செஞ்சால் கூட போதும். வாரத்துக்கு ஒரு தரம் செய்ய முடியலையா, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தரமாவது அபிஷேகம் செய்யணும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. நல்ல இடத்துல நம்ம பூஜை அறை வச்சுட்டோம், நிறைய சாமி படங்களை வச்சுருக்குறோம், நிறைய சிலைகள் வச்சுருக்குறோம், அதுக்கு ஒன்றுமே செய்கிறது கிடையாது, ஒரு அபிஷேகம் பண்ணுறது கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் அதுக்கு பூ போட்டு விளக்கேற்றி தீப தூப ஆராதனையெல்லாம் செய்யலை அப்படின்னா அந்த இடத்துல தெய்வீக சக்தி இருக்காது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. இப்போ நம்ம ஒரு ஃபோட்டோ கூட வாங்கிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபோட்டோ சும்மா வாங்கிட்டு வந்து அப்படியே பூஜை அறையில் வச்சு நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த ஃபோட்டோக்குள்ளே தெய்வீக சக்தி வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வராதுங்க. அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா சுத்தமாக தொடச்சிட்டு கொஞ்சம் பன்னீர் வச்சு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம எந்த சாமியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தோமோ அந்த சாமியை வந்து அதுக்குள்ளே நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு அவங்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி தீபம் ஏற்றுறது. இப்போ ஒரு ஃபோட்டோ வீட்டுக்கு வந்தது அப்படின்னா தொடர்ந்து அஞ்சு நாள், ஏழு நாள், ஒன்பது நாள் அந்த சுவாமிக்கு தீபம் ஏற்றி வச்சு அவங்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி அவங்களுக்கு தினமும் நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செய்யும்போது அந்த ஃபோட்டோவில் இருக்கிற தெய்வம் அந்த ஃபோட்டோவில் வந்து குடிக்கொள்ளும் அப்படின்றது நம்பிக்கை. இப்போ சிலை வச்சுருக்கிறோன்னாலும் அப்படிதாங்க. சிலையை கொண்டு வந்து உடனே பூஜை அறையில் வச்சுட்டா அந்த உயிர்ப்பு தன்மை வருமானா வராது. சிலை கொண்டு வந்தோம் அப்படின்னா மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு பன்னீரில் அபிஷேகம் பண்ணுறது, பாலில் அபிஷேகம் பண்ணுறது. அந்த சிலை முதல்ல வீட்டுக்கு வந்தது அப்படின்னா தொடர்ந்து ஒன்பது நாட்கள் இல்லை பதினோரு நாட்கள், நாற்பத்தி எட்டு நாட்கள் அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அதுக்கு நெய்வேத்தியம் வச்சு அதுக்குரிய மந்திரங்களை சொல்லும்போது அந்த சிலைக்கு வந்து தெய்வீக சக்தி வரும் அப்படின்றதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. பொதுவாக நம்ம வீட்டில் பூஜை அறையில் இருக்கிற தெய்வ படங்களாக இருந்தாலும் சரி, தெய்வ சிலைகளாக இருந்தாலும் சரி, அதில் வந்து தெய்வீக சக்தியை நம்ம நிலைநிறுத்தணும். எல்லார் வீட்டிலேருந்தான் தினமுமே விளக்கேற்றி பூஜை செய்து வழிபாடு செய்கிறாங்க. ஆனால் என்னைக்காவது நீங்கள் யோசனை பண்ணியிருக்கீங்களா, நம்ம வீட்டில் தெய்வீக சக்தி இருக்கா இல்லையா அப்படின்றத? இந்த அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தெய்வீக சக்தி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தமாங்க. இதுக்கெல்லாம் கூட வழிகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. சில குறிப்பிட்ட அறிகுறிகள் அப்படின்னா நிகழ்வுகள் உங்கள் வீட்டில் நடந்தது அப்படின்னா உங்கள் வீட்டில் நல்ல தெய்வீக சக்தி, நல்ல சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தங்க.
அதாவது வீட்டில் பூஜை எதுவும் செய்யாவிட்டாலும் ஊதுபத்தியோட வாசனை, சாம்பிராணி வாசனை, நல்ல நறுமண மலர்கள், சந்தனம், விபூதி, அத்தரு, ஜவ்வாது, இந்த மாதிரி நல்ல வாசனைகள் தானாக வந்தது அப்படின்னா தெய்வீக ஆற்றல் உங்கள் வீடுகளில் இருக்கிறது நிச்சயங்க. இதை நானே ஃபீல் பண்ணியிருக்கிறேன் வாடகை வீட்டில் இருக்கும்போது. ஆக்சுவலாக நான் வந்து பூஜை பண்ணும்போது ஜவ்வாது அத்தர்லாம் போடுவேன். மல்லிப்பூலாம் சாத்தும்போது நம்மளுடைய பூஜை அறையில் அந்த வாசனை, மல்லிப்பூ வாசனை, இப்போ சாயந்தரம் பூஜை பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு விடிய காலம் வரைக்குமே அந்த வாசனை இருக்கும். அந்த ஜவ்வாது வாசனை இருக்கும், மல்லிப்பூ வாசனை இருக்கும். அன்னைக்கு வந்து நான் எந்த பூஜையுமே நான் பண்ணலைங்க. இது சத்தியமான உண்மை. எங்களுடைய குலதெய்வம் வந்து பால்முனீஸ்வரர். அவருக்கு விபூதி ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அன்னைக்கு எனக்கு என்ன நாள் கிழமை எனக்கு ஞாபகம் இல்லை. எனக்கு அந்த அதை இப்போ நினச்சாலும் கண்ணில் தண்ணி வருங்க எனக்கு அந்த விஷயம். எந்த பூஜையுமே பண்ணலை. எங்களுக்கு வந்து நான் பாத்ரூம் போகிறதுக்காக டைமும் பார்க்கலங்க. வந்து நல்லா கம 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 கமன்னு விபூதி வாசனை. ஒரு செகண்ட் அப்படியே ஸ்டன்னாகி நின்றுட்டேன். நம்ம பூஜை எதுவுமே பண்ணலையே, விபூதி வாசனை எங்கேருந்து வருது? நேராக பூஜை அறைக்கு போய் நான் பார்க்குறேன். நான் எதுவுமே பண்ணலைங்க அன்னைக்கு. அன்னைக்கு ஏதோ ஒரு நாள் நான் எதுவுமே பண்ணலை. இது சத்தியமான உண்மை. நல்ல விபூதி வாசனை வீடு ஃபுல்லாகவே நல்லா ஸ்ப்ரெட் ஆயிருந்ததுங்க. அதை நம்ம சுவாசிக்க சுவாசிக்க நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் எனக்கு கிடச்சிது. இதுவும் இதை வந்து நீங்கள் நம்புறீங்களா நம்பலைங்களான்னு எனக்கு தெரியல, சத்தியமான உண்மைங்க. அந்த மாதிரி விபூதி வாசனை ஒரே தரம் தான் அந்த மாதிரி எனக்கு வந்தது. மற்ற நாளெல்லாம் எனக்கு வரும் வாசனை, அந்த ஜவ்வாது வாசனை, மல்லிப்பூ வாசனை. ஏன்னா அன்றைக்கி நான் பூஜை பண்ணியிருப்பேன், அந்த வாசனை இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கலாம். நான் பூஜை பண்ணாத வந்தது ஒரே தரம் விபூதி வாசனை எனக்கு வந்ததுங்க. இந்த மாதிரி வாசனைகள் உங்கள் வீட்லேயும் வந்ததா அப்படின்னு என்னைக்காவது நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கிறீங்களா? அந்த மாதிரி வாசனை வந்திருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த அறிகுறி வந்து பல்லிகள்ங்க. பல்லிகள் யார் வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டில் குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். குறிப்பாக பூஜை அறையில் இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதுவும் குறிப்பாக பல்லிகளோட வால் வந்து கருப்பும் வெள்ளையும் உடைய நிறமாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் பல்லிகள் நடமாட்டம் இருந்தாலே அங்கே வந்து குலதெய்வங்கள் கூட இருப்பதாக தான் அர்த்தம். நல்ல விஷயம் பேசணும் அப்படின்னா பல்லி சத்தம் போடும், சரிங்களா? நம்ம ஏதாவது பூஜை பண்ணுறோம் அப்படின்னா நிலவாசலேருந்து பல்லி சத்தம் போடும், இல்லை பூஜை அறையிலேயே சத்தம் போடும். நிறைய பேர் அதை எங்கிட்டையும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம புதுசாக வீடு கட்டும்போது அந்த பல்லிகள் இருக்கவே இருக்காதுங்க. நம்ம எப்போ குடி வரோமோ அது எங்கேருந்து தான் வருதுங்க அப்படின்னு சத்தியமாக தெரியலங்க. பல்லிகள் வந்துடுது. இப்போ நான் அந்த வீட்டுக்கு வந்து ஒரு மூணு மாதம் ஆகுது. கிட்டத்தட்ட எங்கே பார்த்தாலும் பல்லி தென்பட்டுக்கிட்டே இருக்குதுங்க எனக்கு. நான் ஏதாவது பேசினா கூட நிலவாசலேருந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். பூஜை அறையிலும் இருக்குங்க. பூஜை அறையில் எனக்கு இதுவரையும் சத்தம் போடல. ஆனால் நிலவாசலில் கண்டிப்பாக சத்தம் போடுங்க. நிலவாசலில் நான் தீபம் ஏற்றும் போது குலதெய்வமே வசி வசி நிலவாசல் தெய்வத்தா வசி வசி அப்படின்னு சொல்லி நான் தீபம் ஏற்றும் போது பல்லி சத்தம் போடும். இதுவும் சத்தியமான உண்மைங்க.
அடுத்த அறிகுறி என்னென்னா பறவைகள். அது எதுவாக வேணால் இருக்கலாம். காகம், குருவி, கிளி, புறா அதிகமாக வீட்டுக்கு வர்றதும் ரொம்ப ரொம்ப நன்மைங்க. குறிப்பாக புறாக்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தது அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வீக சக்தி நிறைஞ்சிருக்கிறதா அர்த்தமாங்க. அடுத்து யார் வீட்டு வாசலில் நாய் வந்து வாலாட்டிக்கிட்டு எப்பவுமே படுத்தே கிடக்குதோ அந்த வீட்லேயும் வந்து தெய்வீக சக்தி இருக்கிறதா அர்த்தமாங்க. அதாவது நாய் அப்படின்றது பைரவரோட வாகனம். இது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம வீட்டு வாசலில் நாய் வாலாட்டிக்கிட்டே படுத்து கிடக்கிறது, நம்ம போனோம் வந்தோம் அப்படின்னா நம்மளை வந்து சுற்றி சுற்றி வர்றது, நம்மளை சக் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் அந்த பைரவரே வந்து நமக்கு காவலாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தங்க. யாரெல்லாம் பைரவரை ரொம்ப டீப்பாக நீங்கள் வந்து வழிபாடு செய்கிறீங்களோ அவங்க வீட்டு வாசலில் கண்டிப்பாக ஒரு நாய் வந்து காவலுக்கு இருக்குங்க. இதை யாரெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து குறிப்பாக பசுமாடு வீட்டுக்கு வர்றது ரொம்ப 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 நல்லதுங்க. பசுமாட்டில் முப்பது முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறதா ஐதீகம். நீங்கள் ஒரு தரம் பசுமாட்டுக்கு ஏதாவது கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பசுமாடு தினமுமே வீட்டுக்கு வருங்க. இப்போ நான் வந்து அப்படி தான் பழகிட்டேன். இப்போ எதுவுமே இல்லைனாலும் போக மாட்டேதுங்க. ஏதாவது கொடுத்தா தான் போகுது. நான் தக்காளி காய்கறி ஏதாவது இருந்தால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா சாப்பிட்டுட்டு, ஒன்று கொடுத்தா கூட சாப்பிட்டு போயிடுதுங்க. பசுமாடு வீட்டுக்கு வர்றதும் லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். வீட்டில் தெய்வீக சக்தி இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்து வந்து வீடு எப்பவுமே சுத்தமாக இருக்கணுங்க. துர்நாற்றம் இல்லாமல் இருந்தாலே அந்த வீட்டில் வந்து தெய்வீக சக்தி இருக்கிறதா அர்த்தம். ஒரு சில வீட்டுக்கெல்லாம் போனீங்களா அப்படியே ஒரு மாதிரி மூசன வாசனை வரும். அந்த மாதிரி இல்லாமல் வீடு சுத்தமாக இருந்தது, நல்ல வாசமாக இருந்ததுன்னா அந்த இடத்துல தெய்வீக சக்தி இருக்கிறதா அர்த்தங்க. அதோட சமையல் அறை மற்றும் குளியல் அறையில் தண்ணி இல்லாமல் இருந்தாலே அந்த வீட்டில் நிச்சயம் தெய்வீக சக்தி இருக்கிறதா அர்த்தங்க. அதுக்கடுத்து வீட்டில் யாருக்காவது கெட்ட விஷயங்கள் நிகழப்போவதை முன்கூட்டியே கெட்ட கனவின் மூலம் உங்களுக்கு உணர்த்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் நல்ல சக்திகள் இருப்பதோட அறிகுறிங்க. வீட்டில் ஒருத்தருக்கு இது போன்ற கனவு வந்தாலே தெய்வ நடமாட்டம் இருப்பது கண்டிப்பாக உறுதிங்க. ஏதாவது ஒரு விஷயமா போகிறோம் அப்படின்னா படிக்கட்டில் கால் தடுக்கும், இல்லைன்னா நிலவாசலில் கால் தடுக்கும். உடனே என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்கிற பெரியவங்க கொஞ்ச நேரம் உட்காரு, உடனே போக வேணாம், தண்ணி குடிச்சிட்டு அப்புறமா போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிலவாசலில் தான் நம்ம குலதெய்வம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தடுக்குச்சு அப்படின்னாலே ஏதோ ஒரு கெட்ட விஷயம் வரப்போது, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போ அப்படின்றது அர்த்தம் தாங்க. அது நம்மளுடைய பெரியவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது நடந்திருந்தால் நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம தீபம் ஏற்றுறோம் இல்லைங்களா? நாம் ஏற்றுற தீபம் நேராக நின்று எரிஞ்சுதுனாவே நல்ல சக்தி குடியிருக்கிற வீடு நம்ம வீடுங்க. நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், தீபம் அப்படியே வந்து அழகாக நீட்டாக எரியுங்க. கடைசியில் அப்படியே கொஞ்சம் அப்படி லைட்டாக ஆட்டும், தலையை ஆட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் தீபம் ஏற்றிட்டு இன்றைக்கே நீங்கள் இதை போய் பார்க்குறீங்க, பார்த்தாலே உங்களுக்கு புரியுங்க. அந்த தீபம் வந்து லேசாக அசைஞ்சு கொடுக்கும். நீங்கள் கதவெல்லாம் மூடிடுங்க, ஜன்னலெல்லாம் மூடிட்டு நீங்கள் போய் நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் தெய்வீக சக்தி இருந்ததுன்னா கண்டிப்பாக தீபம் நல்லா நீட்டாக எரியும், அப்படியே லைட்டாக அசைஞ்சு கொடுக்குங்க. செக் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து நிறைய அந்த தீபம் எரியறத உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நான் ஒரு டைம் வந்து கப் சாம்பிராணி ஏற்றி வச்சேன். இது ரெகுலர் பூஜை பண்ணும்போதுங்க வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு கீழே ஒரு கப் சாம்பிராணி வச்சுட்டு ஒரு கிளாஸ் பால் வச்சு நெய்வேத்தியம் தினமுமே ரெகுலராக பண்ணுற பூஜைங்க. அந்த புகை பாருங்கள், அப்படியே நீட்டாக வந்து நான் கீழே வச்சதை விட சாமி சிலைகள் வந்து நல்லா மேலே இருக்கும், அது வரைக்கும் வந்ததுங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வீட்டில் நடந்தாலே நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குங்க. நம்ம வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது, தெய்வீக சக்தி இருக்குது அப்படின்றத நம்ம மனசை நம்ப ஆரம்பிச்சிடும். வீடியோவில் வந்து உங்கள் வீட்டில் தெய்வீக சக்தி இருப்பதற்கான சில அறிகுறிகள் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த அறிகுறியில் உங்களுக்கு எதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.